என்னங்க, இந்த தடவை 2-3 நாள் தங்கியாவது இந்த ஊர்ல இருக்கிற எல்லா சிற்பங்களையும் பார்த்துட்டு தான் போகணும்.
வணக்கையா, மாமல்லபுரத்தை சுத்தி பார்க்கணுங்களா?
ஆமாப்பா.
எங்கூட வாங்க. அஞ்சு ரதம், லைட் ஹவுஸ், அர்ஜுன் தபசு எல்லா இடத்தையும் கூட்டிட்டு போய் காட்டுறேன். இஷ்டப்பட்டதை கொடுங்க.
ஏ ராஜா, என்னடா இது உன் பழைய கதையை ஆரம்பிச்சுட்ட? நாங்க என்ன சொல்லி கூட்டிட்டு வந்தோம்?
மன்னிச்சிடுங்கய்யா, அந்த பழைய புத்தி என்னை விட்டு போக மாட்டேங்குதுங்க.
கையெடு. பாரு, இனிமே நீயும் ராதாவும் எங்க குழந்தைங்க, அதை மறக்கவே கூடாது, தெரியுமா?
ஆகட்டியா?
என்ன இவ்வளவு காசு கிடைச்சிது, உங்களுக்கு ஊர் சுத்தி காட்டியா?
சரிதான் போ. ஏன் ராதா, இப்ப நீ ஆரம்பிச்சிட்டியா?
சின்ன சிறுசுங்க தானே, எல்லாம் போக போக சரியா போயிடுங்க.
சரி சரி, நீ குழந்தைகளை ரூமுக்கு கூட்டிட்டு போ, நான் ரூம் பில் எல்லாம் பே பண்ணிட்டு வரேன். டிரைவர், பெட்டி படுக்கையெல்லாம் பேக் பண்ணி கார்ல வை. இன்னும் அரை மணி நேரத்துல ஊருக்கு புறப்படுறோம். ஆகட்டும் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம்
சார். உங்களுக்கு ஒரு டெலிகிராம் வந்திருக்கு.
ஓ,
அண்ணா, அண்ணா, உங்க யாரு?
இவங்கதான் நம்ம அம்மா.
நம்ம அம்மா தான் செத்து போயிட்டாங்களே.
நம்ம ரெண்டு பேரையும் காப்பாத்த சொல்லி இவங்க கிட்ட சொல்லிட்டு நம்ம அம்மா செத்து போயிட்டாங்க.
அப்படின்னா இவங்களும் நல்லம்மா.
ஏங்க ஒரு மாதிரியா இருக்கீங்க?
அதிர்ச்சியான செய்தி ஒண்ணு வந்திருக்கு மீனாட்சி.
என்னங்க?
நேத்து ராத்திரி நம்ம ஃபேக்டரியில நெருப்பு பிடிச்சு ரொம்ப பொருள் சேதம் ஆயிடுச்சா, பெருத்த நஷ்டமா. நெருப்பு அணைக்கிற வேலையில நம்ம ஆளுங்க மும்முரமா ஈடுபட்டதுல 7-8 பேர் படுகாயம் அடைஞ்சு ஆஸ்பத்திரியில அட்மிட் ஆயிருக்காங்களா. மேனேஜர் தந்தி கொடுத்திருக்காரு.
அட கடவுளே, இதனை திடீர்னு இப்படி ஒரு பயங்கர சோதனை. ஏங்க குழந்தைகளை அப்படி பாக்குறீங்க?
ஒண்ணுமில்ல, ஒண்ணுமில்ல.
ப்ளீஸ் எக்ஸ்கியூஸ் மீ சார், உங்களுக்கு ஒரு ட்ரங்க் கால் வந்திருக்கு.
ட்ரங்காலா? இதோ வந்துட்டேன்.
Hello hello, Somasundaram தான் பேசுறேன். என்னது? ஐயோ, அப்புறம் அப்புறம் சரி சரி, இதோ புறப்பட்டேன், உடனே புறப்படுறேன்.
ஏங்க என்னங்க ட்ரங்கால்?
நான் என்னத்த சொல்றேன் மீனாட்சி, ஆஸ்பத்திரியில அட்மிட் ஆன நம்ம ஆளுங்கள்ல ரெண்டு பேரோட நிலைமை ரொம்ப சீரியஸா இருக்கான். உழைக்கிறதே கஷ்டமா. இந்த ஷாக்ல மேனேஜர் பைத்தியம் பிடிச்ச மாதிரி உளறாரு. எனக்கு ஒண்ணுமே புரியல.
நாம உடனே புறப்பட வேண்டியதாங்க.
புறப்பட வேண்டியதான், புறப்பட வேண்டியதான். ராஜா, ராதாவையும் கூட்டிக்கிட்டு கொஞ்சம் அப்படி வெளியே போய் விளையாடிட்டு.
வா ராதா.
மீனாட்சி, நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காத. சிலர் வர்ற நேரம் சிலருடைய ராசி மற்றவங்களையும் சேர்த்து பாதிக்கும்.
என்ன சொல்றீங்க?
இந்த பிள்ளைங்க ரெண்டு பேருடைய நேரமும் நல்லா இல்லை. இவங்களை கூட்டிக்கிட்டு வந்த உடனே ரெண்டு சேதி வந்தது. அந்த ரெண்டுமே நமக்கு அதிர்ச்சியை கொடுத்துருச்சு. இன்னும் நம்ம கூடவே கூட்டிக்கிட்டு போனா எங்க நமக்கே ஆபத்து வந்துருமோன்னு தான் எனக்கு தோணுது. அதனால இவங்களை நானே கொண்டு போய் ஏதாவது காரணம் சொல்லி அவங்க மாமா வீட்டிலேயே விட்டுட்டு வந்துடுறேன். என்ன சொல்றேன்
நீங்க மட்டும் இல்லை, ஊர் உலகத்திலேயே ரொம்ப பேர் இப்படித்தான். குழந்தைங்க பிறந்த உடனே ஏதாவது அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னா எல்லாம் இந்த பிள்ளைங்க பிறந்த நேரம்னு ரொம்ப சாதாரணமா சொல்லிடுறாங்க. ஆனா நான் மட்டும் சொல்றேன், நம்ம நேரம் சரியில்லைன்னா அந்த குழந்தைங்க என்ன செய்யும்?
மீனாட்சி, நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான். இருந்தாலும் இவங்களை கூட்டிக்கிட்டு போக என் மனசு இடம் தரல. அதுக்கு மேல நீ விரும்பினா எனக்கு ஆட்சேபனை இல்லை. ஆனா மேலும் மேலும் ஏதாவது அசம்பாவிதம் நடந்துகிட்டே போனா அதுக்கு நீதான் பொறுப்பு.
வேண்டாங்க, வேண்டாம். உங்க மனசுல பட்டுடுச்சுன்னா அதை மாத்தவே முடியாது. அப்புறம் எது நடந்தாலும் இந்த குழந்தைங்களையும் சுட்டி காட்டுங்க. உங்க இஷ்டப்படியே செய்யுங்க,
அப்படின்னா இப்பவே அந்த குழந்தைகளை அவங்க மாமா வீட்டுல கொண்டு போய் விட்டுட்டு வரட்டுமா?
எப்படியோ செய்யுங்க. குழந்தைங்க வந்த நேரம் சரியில்லைன்னு சொன்னீங்க, ஆனா நிச்சயமா சொல்றேன், எனக்கு தான் நேரமும் காலமும் சரியில்லை.
ஏன் அப்படி சொல்ற?
ஆமா, 10 மாசம் சுமந்து பெத்து ஒரு குழந்தைக்கு தாயாகிற பாக்கியம்தான் எனக்கு இல்லைனாலும் மணி மணியா 2 குழந்தைங்க கிடைச்சும் அதுங்களை கொண்டு போய் வளர்க்கிற வாய்ப்பு இல்லாம போயிடுச்சு பாருங்க. அதனால நான் தான் ராசி கெட்டவன். போயிட்டு வாங்க.
ராஜா, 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 ராஜா. ஏன்பா ரத்னம், இந்த ராஜாவையும் ராதாவையும் காணுமே, நீ பாத்தியா?
ஐயா, அந்த பையன் உங்களோட வர்றதுக்கு இஷ்டம் இல்லையா? இங்கேயே அவன் மாமன் வீட்டுல இருந்துக்கிறானா. அதை உங்ககிட்ட சொல்ல சொல்லிட்டு தங்கச்சியும் கூட்டிக்கிட்டு இப்பதான் போறான்.
ஏண்டா ராஜா, நீ எங்கடா போன? இன்னைக்கு நீ வாங்காம எனக்கு வியாபாரமே நடக்கல. உன் கையால ஒரு முறுக்கு எடுத்துக்க சாமி.
இந்த கிழவி சுமாரு, என் வயிற்று அடிச்சால கலப்பாத. நீ ஒருத்தி தான் என்ன ராசிக்கார ராசிக்காரன்னு சொல்ற. அங்க ஒரு மகாராசே என்ன ராசி கட்டவன், நான் வந்த நேரம் சரியில்லைன்னு துரத்திட்டார். நீ என்னமோ.
எவன்டா அப்படி சொன்னவன்? அவன் நேரம் தான் கெட்ட நேரமா இருக்கும். ராஜா, இந்த வயசான கிழவி சொல்றேன், நீ என்னைக்கு கைராசிக்காரன் தான். அதை வேணும்னா போக போக பாரு.
சரி, இந்த காசு. ராஜா, இந்த முறுக்கு.
அண்ணா, ராசின்னா என்ன?
ராசினா ராசினா காசுன்னு அர்த்தம், தெரியுதா?
ஆமா, இப்ப நம்ம எங்க போறோம்?
நான் எங்க போனாலும் என் கூட வருவீல?
ஆமா, உன் கூட தான் வருவேன். என்னை விட்டுட்டு எங்கேயும் போயிடாத.
உன்னை விட்டுட்டு போகணும்னா வா.
பிள்ளைங்களா, இப்ப வந்து சாப்பிட போறீங்களா இல்லையா?
தேவையில்லை, எங்களுக்கு சாப்பாடு ஒண்ணு வேண்டாம்.
என்னங்க, பச்சை தண்ணி கூட குடிக்காம உங்க பிள்ளைங்க நானும் இன்னைக்கு உண்ணாவிரதம் இருக்குதுங்க. கொஞ்சம் என்னன்னு கேளுங்களேன்.
ஒருவேளை சோத்துக்கே லாட்ரி, இதுல உண்ணாவிரதம் வேறையா? பிள்ளைங்களா ஏன் சாப்பிட மாட்டேங்கிறீங்க? என்ன வேணும் உங்களுக்கு?
சாப்பாடுலாம் ஒண்ணு வேண்டாம், எங்களுக்கு ராதாவும் ராதாவும் தான் வேணும்.
அட கடவுளே, அதுங்க ரெண்டும் கொஞ்சம் நல்லா வாடுறது பிடிக்கலையா? உங்களோட வந்து காயணுங்கிறீங்களா?
எதுக்காக ராஜாவே ராதாவே அவங்க கூட அனுப்புனீங்க?
அவங்க ஆசைப்பட்டாங்க, அனுப்பிச்சேன்.
அவங்க ரெண்டு பேரும் போறேன்னு சொன்னாங்களா?
இல்ல.
பின்ன நீங்க எப்படி அனுப்பலாம்?
ஏண்டா நீ ஒண்ணும் கேள்வி கேட்கறியா?
ரொம்ப கோபமா இருக்க.
பாத்தீங்களா இந்த காலத்து பிள்ளைங்க பேசுற பேச்ச?
எனக்கு சிரிப்பும் வருது, கோபமும் வருது. என் பிள்ளைங்களா, அவங்க ரெண்டு பேரும் நல்லா சௌக்கியமா இருப்பாங்க, கவலைப்படாம போய் சாப்பிடுங்க.
ராஜா,
ராஜா, என்னப்பா வந்துட்டீங்க?
மாமா, எங்களுக்கு நேரம் சரியில்லையா, ராசி இல்லாதவங்களா, அதனால எங்களை கூட்டிட்டு போக அவங்க இஷ்டப்படல. நானும் அப்படிப்பட்டவங்களோட போக பிரியப்படல. ராதாவை கூட்டிட்டு வந்துட்டேன்.
நல்ல வேலை செஞ்சப்பா. அந்த மட்டும் உங்களை கூட்டிட்டு போய் கொடுமைப்படுத்தாம இங்கேயே விட்டுட்டு போனாங்களே.